ஸ்குவாட் இது பாருங்க, இது என்ன மரம்னு தெரியல. இது வந்து பாதாம் மரமா இவனுக்கு. ஐ இதாடா பாதாம் மரம் உனக்கு. ஐ இது வந்து பாதாம் மரமா. இது ஸ்குவாட் அது வந்து காட்டுறேன் பாருங்க, அவன் கையில் வச்சிருக்கான். காட்டுங்க, வெயிட் பண்ணுங்க. பாத்தீங்களா? அது எங்க கீழே போட்டியா? அந்த இது எங்க குர்ரா கையில் கொட்டுறா. பாத்தீங்களா? அது எங்கடா அந்த இது எங்கடா? அது உன்ட பூ மாதிரி கொடுத்தனேடா. ஆ எங்க வச்சிருக்கேன் ஸ்குவாட் பாத்துங்க. ஐய் இது பாதாம் டேய். இப்போ வந்து இது வந்து ராகுல் வந்து சாப்பிட்டு பார்க்க சொல்ல போகிறோம். ராகுல் எங்களுக்காக இப்போ இது வந்து எங்களுக்காக வந்து இவர் வந்து சா இவர் எங்களுக்காக சாப்பிட்டு காட்டுவார். சாப்பிட்றா இவன் இலவ டேய் இவன் அதுக்கு ஒரு லெவல் மேலே போயிட்டான்டா. எங்க பா ஸ்குவாடுங்க பார்த்தீங்களா? இது வந்து உடச்சி பார்க்கும்போது பாதாம் மாதிரி தான் இருக்குது. தெரியுதுங்களா?
ஏய் ஏய்
என்ன தெரியல, இது பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தீங்களா? இந்த மரம் இந்த மாதிரி தான் இருக்குது. நாங்கள் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம் இதை வந்து. இரு, அவன் ஆல்ரெடி உடச்சிட்டான். டேய் டேய் ஏன்னா சாப்பிட்டு செத்துறாதீங்கடா.
சரி கூட இதை உடைப்போம்.
ராகுலே
லைட்டாக சாப்பிட்டு பாரு. ஏய் கொஞ்சம்ன்றா.
ஏய் இது வந்து என்னன்னே தெரியலடா. ஏய் ராகுலே இந்த இது உங்கள் ஆளுக்கு கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறேன். என்ன பண்ணும்? என்னடா காட்டினீங்கிற? டேய் இவன் பை பைத்தியம் பிடிச்சி வச்சுடா அவனுக்கு வந்து. சரி வாங்க போகலாம், வாங்க போங்கலாம் போங்கலாம் வாங்க, சீக்கிரம் பொங்கல் தான் வாங்க போகலாம். டேய் எனக்கே தெரியலடா அது என்ன மரம்னே தெரியலடா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் வாட்டி இந்த மரத்து இந்த செடியை இப்போ தான் நல்லா செம்மையாக இருக்கா நான் பார்க்குறது. ஓப்பன் ஆகி சூப்பராக இரு, ஜூம் பண்ணி பார்க்கலாம். டேய் ராகுல் ராகுல் வந்து சயின்டிஸ்ட். இப்போ பாரு பாரு அப்படியே கூகுளில் சர்ச் பண்ணுவான் பாரு. ராகுல் அது சீக்கிரம் ஒரு ஃபோட்டோ எடுத்து சர்ச் பண்ணு கூகுளில்.
நான் பார்த்தேன் ஃபோன் இருக்கேன்.
உன் ஃபோன் என்னைக்கு தான் ஒர்க் ஆகுது. உட்காரா போகலாம். ஐ சரி வா போகலாம் போகலாம் போகலாம். உட்கார உட்கார. சாவி சாவி ஆமாம் ஆமாம் இரு போட்டு வண்டி அடி. இவர் அதிகம்லாம் கிடையாது, லைட்டாக எல்போர்டு, வேறு எதுவும் கிடையாது.
லைட்டாக அது கொஞ்சம்
லைட்டாக லைட்டாக தான் அப்படி தான் ஃபுல்லாக வந்து எல்போர்டு. நீ வந்து எல்போர்டுன்ட்டு இந்த மைக் ஒயரை வந்து எங்கன்னா விட்டுனா வச்சுக்க, சோலி முடிஞ்சு அதை கழட்டி கொடுத்துரு.
எடுத்துக்கோ.
என்னடா கழட்ட முடியல? ராகுல் கழட்டு. ஆ அவ்வளோதான். இது வந்து இதான் வந்து நம்மளுக்கு முக்கியமானது மைக்கோட ஒயரு. இதுலனா நம்ம வாய்ஸ் ஓவரே கொடுக்க முடியாது மைக்கில். இந்த பாக்கெட்டில் வச்சுக்கோ. சரி போலாமா?
போலாம்.